வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. Sir, எல்லோரும் என்ன பண்ணுறாங்கன்னு சில பேர் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, சார் நீங்கள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிறீங்க, வீடியோவை பார்க்க முடியல, அதனால் கொஞ்சம் ஸ்லோவாக பேசுங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கட்டும் வீடியோ அப்படின்னாங்க. அதனால் கொஞ்சம் ஸ்லோவாகவே பேசுகிறேன். நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com type செய்யவும், அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். சார், தயவு செய்து நான் சொல்கிறத கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க, கொஞ்சம் ஓட விடாங்க. ஏன்னா நிறைய பேர் கேட்குறது எப்படின்னா, சார் தங்க நகை ஏலம் எப்படி எடுப்பது எப்படி அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நம்ம சொன்னாலும் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சில இதை விஷயங்களை அவங்களுக்கு இன்னும் தெரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. அதனால் நீங்கள் மறக்காமல் பாருங்கள். பொதுவாக வந்து தங்க நகை ஏலம் விடுறாங்க அப்படின்னா, நான் வந்து என்ன செய்கிறேன், எனக்கு ஃபோன் நம்பர் கொடுக்குறாங்க, அட்ரஸ் கொடுக்குறாங்க, மொபைல் நம்பர் கொடுக்குறாங்க, இவங்களை காண்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னா எனக்கு என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் எனக்கு தெரிய வருதோ அத்தனை டீட்டெயில்ஸும் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். எந்த டீட்டெயில்ஸுமே நான் மறைக்கிறது இல்லை. எனக்கு சரியாக தெரியல அந்த மாதிரி இருக்கும்போது தான் நான் என்ன செய்வேன், சரியாக தெரியலன்னா சரியாக தெரியலன்னு சொல்லிவிடுவேன். அதை நான் போடுறது இல்லை. இதுக்கு முன்னாலெல்லாம் நான் கொடுத்துருக்கேன், ஃபோன் நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன். அதை பார்த்து நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு சில பேர் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, சார் இந்த மாதிரி நான் வந்து ஃபோன் நீங்கள் கொடுத்த ஃபோன் நம்பரில் பேசினேன், அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த கடன் வாங்கினவரே வந்து அந்த நகையை மீட்டிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. இது எப்படி அப்படின்னா, இதுவும் தான் உண்மையும் கூட. அதாவது என்னென்னா, அவங்க வந்து என்ன செய்யணும்னா, பாரோவருக்கு கடன் வாங்கியவருக்கு அந்த அடமானம் வச்சு இது பண்ணியிருக்காரு இல்லையா, அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். அது வந்து கோல்டு ஜுவல்லரியாக இருந்தாலும் சரி, ப்ராப்பர்ட்டி ஆக்ஷனாக இருந்தாலும் சரி, இல்லை கார் ஆக்ஷனாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் சரி, கடன் வாங்கியவருக்கு அவங்களுக்கு என்ன செய்யணும், மேக்சிமம் என்ன டைம் கொடுக்க முடியுமோ, அல்லது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ரூலில் என்ன சொல்லியிருக்காங்களோ அதுபடி என்ன செய்யணும், அவங்க அவங்களுக்கு டைம் கொடுக்கணும். ஸோ அதனால் அந்த மாதிரி டைம் கொடுக்கும்போது சில பேர் வந்து மீட்டு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதனால் என்ன செய்வாங்கன்னா, பேங்குக்கு அதனால தான் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஏலத்தை ஒத்தி வைக்கவோ தள்ளுபடி செய்யவோ நிராகரிக்கவோ இல்லை மறுதேதியிடவோ எங்களுக்கு வங்கிக்கு உரிமை உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் காரணம் என்னென்னா, இதுதான் காரணமே. அதாவது கடைசி நேரத்தில் கூட அவங்க என்ன செய்யலாம்னா, பேங்க்லேருந்து வந்து அவங்க பணத்தை கொடுத்து அந்த நகையை மீட்டுட்டு போயிடலாம். சார் அப்புறம் எப்படி சார் அப்போ அப்போது ஏலத்தில் கலந்துக்கிறது வேஸ்ட்டா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்காதீங்க. ஏன்னா நீங்கள் நல்லா கேட்டுக்கங்க. அதாவது இப்போ ஒரு 20 ப்ராப்பர்ட்டி வருதுன்னா, 20 தங்க நகை ஏலத்துக்கு வருதுன்னா 20 பேரும் வந்து காசை கொடுத்துட்டு என்ன செய்வாங்க, மீட்டுட்டு போயிடுவாங்களா அப்படின்னா நம்ம சொல்ல முடியாது. சில டைமிங்கில் என்ன செய்யலாம், 5 பேர் மீட்டுட்டு போயிருக்கலாம், மீதி 15 பேர் இருக்கலாம். சில டைமிங்கில் வந்து ஒரு 18 பேர் இருக்கலாம், 2 பேர் மீட்டுட்டு போயிருக்கலாம். சில டைமிங்கில் யாருமே மீட்காமல கூட இருக்கலாம். இந்த மாதிரி வாய்ப்புகளும் உண்டு. அதனால நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம எடுக்கணும் முடிவு பண்ணிட்டோம், இதில் பார்ட்டிசிபேட் பண்ணணும் முடிவு பண்ணிட்டோம்னா நம்ம என்ன செய்யணும்னா, நேராக எந்த வங்கி இருக்கோ அந்த வங்கியில் போயிட்டு நேரில் போய் நீங்கள் என்ன செய்யணும், விசாரிக்கணும். விசாரித்து எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கங்க. அந்த டீட்டெயில் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ரெடியாக இருங்க. நீங்கள் வந்து அது எந்த குறிப்பிட்ட டைமோ அந்த குறிப்பிட்ட டயத்துக்கு நீங்கள் ஏலம் கேட்க தயாராக போங்க. சப்போஸ் 20 ஜொல் இருந்தது, அதில் 15 ஜொல் தான் சார் ஏலத்துக்கு வருதுன்னா அந்த 15 ஜுவல்ஸ் வருது இல்லையா, ஏன் 20க்கும் 20 தான் வரணும்னு நம்ம எதிர்பார்த்து போக முடியாது இல்லையா? ஸோ பாரோவருக்கு உரிமை இருக்குது அதை மீட்டு போகிறதுக்கு. அதனால் நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாமே ஒன்று தான். நேரில் போங்க, எல்லா டீட்டெயிலும் விசாரிங்க. இதுதான் உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு டைமிங் அங்கே போய் பாருங்கள், ஏலம் எப்படி நடக்கு என்ன ஏதுங்கிற விவரம்லாம் ஒரு ஏலம் பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். இதுதான் நான் உங்களுக்கு சொல்கிறது. அதனால் நீங்கள் நான் கொடுத்துருக்கேன். இதில் வந்து எனக்கு ஃபோன் நம்பர் எதுவுமே எனக்கு ஃபோன் நம்பரே தெரியாது. நீங்கள் நெட்டில் எடுத்தாலும் கூட வேணால் நீங்கள் எடுக்கணும்னா எடுத்துங்க. இதில் ஃபோன் நம்பர் தெரியாது, அதனால் நான் போடலை. ஃபோன் நம்பர் தெரிஞ்சிருந்தால் நீங்கள் பேசுவீங்க. எனக்கு தெரிஞ்சு என்னென்னா நேரில் போய் பாருங்கள், பார்த்து எல்லா டீட்டெயிலும் வச்சுங்க. ஏன்னா இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்தந்த நான் கீழே வந்து பிரான்ச்சஸ்லாம் போட்டிருக்கேன். அந்தந்த பிரான்ச்சஸில் நோட்டீஸ் போர்டில் வந்து எல்லா டீட்டெயிலும் நாங்கள் போட்டிருக்கோம். எவ்வளவு யார் கடன் வாங்கினவங்க யார், அவங்களுடைய அட்ரஸ்ஸு, முகவரி, அப்புறம் எவ்வளவு கிராம் அடமானம் வச்சுருக்காங்க, இந்த டீட்டெயிலாம் போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் அதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு வந்து தெரிஞ்சுட்டு வந்துருங்க. ஆனால் ஏலம் விடுற இடம் வந்து வேறு, அதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. பிரான்ச்சில் வச்சு ஏலம் விடுற மாதிரி தெரியல, அதுக்குன்னு ஏலம் விடுற இடம் வந்து வேறு. அதனால் நீங்கள் அதை கவனமாக இருந்துங்க. எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். சரி, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போவோம். கடன் வாங்குவோருக்கு நகைகளை மீட்டுக்கொள்ள நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் போய் எல்லா விவரமும் சேகரிக்கணும். அதாவது எனக்கு என்னுடைய சஜஷன் என்னென்னா, கோல்டு பிஸ்னஸில் நல்ல அனுபவம் உள்ள ஒருத்தரை கூட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வசதியாக இருக்கும். அவர் உங்களுக்கு பார்த்து சொல்கிறதுக்கு. இப்போ உதாரணத்துக்கு ஒரு வாகன ஏலத்துக்கு போகிறோம், அப்போது அவர் ஒரு மெக்கானிக்கை கூட்டு போனால் அவர் முதலே உங்களுக்கு சொல்லுவார்ல, அது அந்த இதில் சொல்கிறேன். ஏலப்பட்டியல், அந்த கிளைகளின் அறிவிப்பலகைகள், கடன் வாங்கியின் பெயர்கள், கடன் எண்கள், அடகு வைக்கப்பட்டுள்ள நகைப் பொருட்களின் விவரங்கள், நான் இப்போ சொன்னது மாதிரி தான் எல்லாமே இருக்கும். ஏலம் எடுக்க விரும்புகிறவர் வந்து 1 லட்சத்தை முன்வைப்பு தொகையாக EMDயாக செலுத்த வேண்டும் ரொக்கமாக. மேலும் அவர்கள் ஏலத்தில் பங்கேற்பதற்கு சரிபார்ப்பு எதெல்லாம் கொண்டு போகணும்னா அசல் பேன் கார்டு மற்றும் முகவரி சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டும். அது என்ன முகவரி சான்றிதழ் என்னங்கிறத நீங்கள் கேட்டுங்க. என்னிடம் தொலைபேசி எண்கள் இல்லை, தயவு செய்து நேரில் சென்று அனைத்து விவரங்களும் கேட்டுங்க. எப்போது வேண்டுமானால் ஏலத்தை மாற்ற, ஒத்திவைக்க, ரத்து செய்ய அவர்களுக்கு உரிமை உண்டு. எந்தெந்த பிரான்ச்சஸ்லாம் நீங்கள் போய் அந்த என்னென்ன இது இருக்குங்கிறத பார்க்கலாம்னா, அச்சரப்பாக்கம், ஐயப்பன் தாங்கல், செங்கல்பட்டு, செய்யூர், குரோம்பேட்டை, கல்பாக்கம், காஞ்சிபுரம் ஆகிய கிளைகளில் அடகு வைக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் இதில் அடகு வச்சதெல்லாம் ஏலம் விடுற இடம் எது அப்படின்னா ஸ்ரீராம் ஃபைனான்ஸ் லிமிடெட், Number 106, first floor, MS plaza, GST சாலை, செங்கல்பட்டு 603001. ஏல தேதி 26 டிசம்பர் 2024, நேரம் காலை 11 மணி. அச்சரப்பாக்கம், ஐயப்பந்தாங்கல், செங்கல்பட்டு, செய்யூர், குரோம்பேட்டை, கல்பாக்கம், காஞ்சிபுரம் ஆகிய கிளைகளில் அடகு வைக்கப்பட்டிருக்கின்றன. ஸோ நகைகள், ஆனால் இந்த இதில் வச்சிருக்கிறதுலாம் நகை ஏல விடப்படுற இடம் எது அப்படின்னா ஸ்ரீ ராம் பைனான்ஸ் லிமிடெட், 106, 1வது தளம், MS plaza, GST சாலை, செங்கல்பட்டு. ஏல தேதி 26 டிசம்பர் 2024, நேரம் காலை 11. நேரில் சென்று அனைத்து விவரங்களையும் நீங்கள் அங்கே போய் கேட்டு தெரிஞ்சுங்க. ஏலம் விடுற இடத்துல ஆவடி, கும்மிடிப்பூண்டி, பேரம்பாக்கம், பெரியபாளையம், பூந்தமல்லி, ராமகிருஷ்ண ராஜிப்பேட்டை, ரெட்டில்ஸு, திருநின்றவூர், திருவள்ளூர், திருவள்ளூர் 2, திருமழிசை, திருவொற்றியூர் ஆகிய கிளைகளில் அடகு வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நகை தான் ஏலம் வருது. அந்த ஏலம் விடப்படைய இடம் வந்து ஸ்ரீ ராம் பைனான்ஸ் லிமிடெட், நம்பர் 100, PH சாலை, மணவாள நகர், திருவள்ளூர். ஆவடி, கும்மிடிப்பூண்டி, பேரம்பாக்கம், பெரியபாளையம், பூந்தமல்லி, ராமகிருஷ்ண ராஜிப்பேட்டை, ரெட்டில்ஸு, திருநின்றவூர், திருவள்ளூர், திருவள்ளூர் 2, திருமழிசை, திருவொற்றியூர் ஆகிய கிளைகளில் இந்த இது அடமானம் வச்சுருக்காங்க. ஆனால் அந்த ஏலம் விடுறது வந்து எங்கே அப்படின்னா, நீங்கள் இங்கே போனீங்கன்னா அவங்க டிஸ்பிளே வச்சுருப்பாங்க, எவ்வளவு நகை இருக்குது, அவங்க யார் வாங்கினாங்க, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். அதை நீங்கள் பார்த்துக்கலாம். ஆனால் ஏலத்தில் கலந்துக்கிறது எப்படி, என்ன ஏதுங்கிற டீட்டெயில் வாங்கினா நீங்கள் இங்கே தான் போகணும். ஸ்ரீராம் ஃபைனான்ஸில் தான் ஏலமே விடுறாங்க. 100 PH சாலை, மணவாள நகர், திருவள்ளூர் 602002. நேரில் சென்று அனைத்து விவரங்களையும் சேர்த்துங்க. ஏல தேதி 26 டிசம்பர் 2024, 26 டிசம்பர் 2024, நேரம் காலை 11 மணிக்கு நேரில் சென்று அனைத்து விவரங்களையும் சேகரித்துக் கொள்ளவும். அடையாறு 1, அம்பத்தூர் அண்ணாநகர் 1 மற்றும் 3, Arumbakkam, Ayyapakkam, George Town, KK Nagar 2, Kolathur, Madhavaram, Madipakkam, Maduravoyal, Medavakkam, Mylapore, Perambur, Perungudi, Porur, Royapuram, T Nagar, Thiruvanmiyur, Thiruvottiyur, Tondiarpet, Villivakkam, Vyasarpadi ஆகிய கிளைகளில் அடகு வைக்கப்பட்டிருக்கின்றன. நல்லா ஞாபகம் வச்சு எந்தெந்த கிளைகள்லாம் அடகு வச்சுருக்காங்க அந்த ப்ராப்பர்ட்டி, அது அடையார் 1, அம்பத்தூர், அண்ணாநகர் 1 மற்றும் 3, Arumbakkam, Ayyapakkam, George Town, KK Nagar, Kolathur, Madhavaram, Madipakkam, Maduravoyal, Medavakkam, Mylapore, Perambur, Perungudi, Porur, Royapuram, T Nagar, Thiruvanmiyur, Thiruvottiyur, Tondiarpet, Villivakkam, Vyasarpadi இந்த இதில் அடகு வச்சுருக்காங்க. ஆனால் இது ஏலம் விடுற இடம் எது அப்படின்னா ஸ்ரீராம் ஃபைனான்ஸு லிமிடெட், எண் 6, 2வது தளம், சோரண்டோ பில்டிங்ஸு, LB சாலை, அடையாறு, சென்னை 600020. நேரில் சென்று அனைத்து விவரங்களையும் சரிபார்க்கவும். ஏல இடம் வந்து ஸ்ரீராம் ஃபைனான்ஸ் லிமிடெட், எண் 6, 2வது தளம், சோரண்டோ பில்டிங்ஸ், LB சாலை, அடையாறு, சென்னை 600020. ஆனால் நீங்கள் பிரான்ச்சில் போனீங்கன்னா யார் யார் கடன் வாங்கியிருக்கா, அதில் எந்தெந்த கிராமம் அடமானம் வச்சுருக்காங்க, இந்த டீட்டெயிலாம் நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் ஏலம் எடுக்கிறதுக்கு நான் சொன்ன இந்த 3 இடத்துக்கு தான் நீங்கள் போக முடியும். அங்கே போய் முதல்ல எல்லா விவரமும் விசாரிச்சிங்க.
Velayutham Ashwin 8122414652. நண்பா, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கு, ஒரு சப்ஸ்கிரைபு இது பண்ணலாமே நண்பா. ஏன்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் ஏற்கனவே பண்ணியிருக்கலாம், இருந்தாலும் வந்து உங்களுக்கு கூகுள் வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுக்கணும், நான் போடுற வீடியோஸு புது புது வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அதான் லைக் பண்ணுறதுனுடைய முக்கியத்துவம். அதான் கூகுள் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அனுப்பிக்கிட்டே இருக்கும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யாருக்காவது நண்பருக்கு இது வந்து உபயோகமாக இருக்குன்னா நீங்கள் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நான் என்னெல்லாம் போடுறேன்னா வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம் மற்றும் வங்கி தொடர்பான கேள்விகள், உங்களுக்கு என்னென்ன வங்கி சம்மந்தமான டவுட் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்காவது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த காணொலி மூலம் உங்கள் நண்பர்கள் பயனடைவார்கள் நினைத்தால் ஷேர் பண்ணவும். நீங்கள் லைக் என்பதை அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை கூகுளிலிருந்து பெறத் தொடங்குவீர்கள். நீங்கள் அதில் தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.